இந்த பாட்டில் வந்து இந்த பாட்டு இது வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் என்ற படத்துலேருந்து இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு நேஷனல் அவார்டு வாங்கினார் சங்கர் மகாதேவன். செம்ம பாட்டு, கொஞ்சம் கஷ்டமான பாட்டு தான். இதை என்னால் முடிஞ்சதை பார்க்குறேன். கேட்டு கொஞ்சம் முன்ன இருந்தால் திட்டுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன். இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோ ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்த நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன? மௌனமா மௌனமா? அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களில் பதில் என்ன? மௌனமா மௌனமா? அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்ததடி, இதுதான் சொந்தம் இதயம் சொன்னதடி. கண்ணாடி பிம்பம் கட்ட கயிறொன்றும் இல்லையடி, கண்ணாடி ஊஞ்சல் பிம்பமானதடி. நீ ஒன்று சொல்லடி பெண்ணை, இல்லை நின்று கொல்லடி கண்ணை, எந்தன் வாழ்க்கையே உந்தன் விழி விளிம்பில் என்னை துரத்தாதே உயிர் கரையேறாதே.
இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? சந்தன தென்றலை ஜன்னல்கள் கண்டித்தால் நியாயமா நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களில் பதில் என்ன? மௌனமா மௌனமா? விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது? பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. உலகம் இருண்ட பின்னும் இருளாத வாகமெது? கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி. பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி. என் தனி மலரே இன்னும் தயக்கம் என்ன? என்னை புரியாதா இது வாழ்வா சாவா? என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? நியாயமா நியாயமா? என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? மௌனமா மௌனமா? என்ன சொல்ல போகிறாய்? அம்மா.